கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, தனிமையில் திரிகிற காட்டுக்கழுதை. அவர்கள் தனித்து திரிகிற காட்டுக்கழுதையைப் போல் அசீரியர் அண்டைக்கு போனார்கள். ஓசியா 8:9. ஒரு கிறிஸ்தவ படைத்தலைவன் வாழ்ந்து வந்தான். அவன் தனது குடும்பத்தோடு நடுக்கடலில் ஒரு முறை பயணம் செய்து கொண்டிருந்த போது பெரும் கொந்தளிப்பு கடலில் உண்டானது. எல்லாரும் பயந்து அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தனர். ஆனால் இந்த படைத்தலைவன் அமைதியாய் இருந்தான். அவனது மனைவி, என்னை பற்றியும் பிள்ளைகளை பற்றியும் உங்களுக்கு கவலை இல்லையா என்று கண்டிப்போடு அவனிடம் கேட்டாள். அவன் ஒரு பதிலும் சொல்லாமல் கோபத்தோடு தன் கையில் இருந்த ஒரு வாளை அவளுக்கு நேராக நீட்டினான். அவள் சற்றும் பயப்படாமல் சிரித்து கொண்டே அவனது முகத்தை பார்த்தாள். உனக்கு பயமில்லையா என்று கேட்டான். அப்பொழுது அவள் சொன்னாள், என்னை நேசிக்கிற ஒருவருடைய கையில் இது இருக்கும்போது எனக்கு என்ன பயம் என்று சொன்னாளாம். உடனே அவனும் சொன்னாராம், என் ஆண்டவர் எனக்கு அடைக்கலமும் பலனுமாய் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாய் இருக்கும்போது நான் ஏன் கவலைப்பட வேண்டும், கலங்க வேண்டும் என்று சொன்னானாம். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானான் நோக்கி வரும்போது ஆண்டவர் இரவும் பகலும் அவர்களுக்கு மேகஸ்தம்பத்தினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் அவர்களுக்கு முன்பாக சென்று வழி நடத்தினார். பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் அவர்களை விட்டு விலகி போகவே இல்லை என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். எகிப்தியர் தங்கள் படைகளோடு அவர்களை பின்தொடர்ந்த போது கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் செய்தார். தொடர்ந்து தேவன் அவர்கள் கூடவே இருந்து அற்புதமாய் அவர்களை எந்த குறைவின்றி வழிநடத்தினதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் தங்களுக்கு இன்னொரு இக்கட்டான வேலை வரும்போது அருகிலே அவர்களோடு கூடவே செல்லுகின்ற சர்வ வல்லமையுள்ள தேவனிடம் உதவி கேட்காமல் தனித்து திரிகிற காட்டுக்கழுதையைப் போல அசீரியர் அண்டைக்கு போய் உதவி கேட்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இந்த அறிவீனமான செயலை உணர்த்திதான் ஆண்டவர் இந்த வசனத்தை கூறுகிறார். அவர்கள் தனித்து திரிகிற காட்டுக்கழுதைகளைப் போல் அசீரியர் அண்டைக்கு போனார்கள் என்று வேத வசனத்தில் பார்க்கிறோம். ஆம், ஆண்டவர் நமக்கு நன்மை செய்திருக்கும் போது அதை நாம் விசுவாசிக்காமல் அவரை நம்பாமல் நாம் நமது சொந்த இஷ்டத்திற்கு செயல்படுவதை தான் இந்த வார்த்தையின் மூலம் நம்மை எச்சரிக்கிறார் ஆண்டவர். வேதத்தில் யோசபாத் ராஜாவை குறித்து பார்க்கும்போது அவரை மோவாப் புத்திரர், அம்மோன் புத்திரர் இன்னும் ஏராளமான மக்கள் அவருக்கு விரோதமாய் கூடின நேரத்தில் அவன் தனித்து திரியும் காட்டு கழுதையைப் போல மனிதனிடம் ஓடி சென்று உதவி கேட்கவில்லை.
தனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக தன் கண்களை ஏறெடுத்தான். அற்புதமான வெற்றியை பெற்றுக்கொண்டான் என்று நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் நமது சுய இஷ்டத்தின்படி செயல்படாமல் கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் செய்வார். அவரது பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிச்சயம் நிறைவேறும் என்று நாம் விசுவாசத்தோடு வாக்குத்தத்தத்தை உறுதியாய் பற்றி கொண்டு வாழும்போது நாம் ஆண்டவருக்கு பிரியமானவர்களாய் வாழ முடியும். நம்மை நாமே சோதித்தறிவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோமப்பா. தனித்து திரிகிற காட்டு கழுதைகளைப் போல மனிதர்களிடம் சென்று நாங்கள் ஓடி ஓடி உதவிகளை பெறாமல் ஆண்டவரே, எங்களை இம்மட்டும் வழிநடத்தி அற்புதமாய் அதிசயமாய் காத்து வருகின்ற உம்முடைய செட்டைகளின் நிழலிலே இருந்து எந்த பிரச்சனைகள் வந்தாலும் நீர் எங்களை வழிநடத்துவீர் என்ற விசுவாச வாழ்வில் சோர்ந்து போகாமல் அவிசுவாசம் படாமல் நாங்கள் முன்னோக்கி செல்ல எங்களுக்கு பலன் தந்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.